மனுஷன் வளம் இல்லையா? நிறைய வளம் இருக்கு. அந்த வளத்தை எல்லாம் கொட்டினால் இது இல்லாம. ஆனால் அவ்வளவு பேர் சாகரத்தை மனுஷன் மனசு நோகாம பார்த்து நீக்க ரெடி, அப்படித்தானே? இப்படி நிறைய காணே அதுக்கு ஆக கீழேயும் போய்
மிருகங்களை வச்சு நான் ஓமானத்தை சொல்ற கீழ்த்தரமான இல்லாட்டி மிருகங்களை கீழ்த்தரமானதா?
இல்ல மனுஷனோடு ஒப்பிடும் போது மிருகத்துக்கு அறிவில்லை, அப்படித்தானே? மிருகத்துக்கு அறிவில்லை, திரும்ப மிருகத்துக்கு ஒழுக்க உணர்வு இல்லை. எனவே நாங்க சொல்லுவோம் மனுஷனை விட தாழ்ந்ததுன்னு சொல்லுவோம். அவமானப்படுத்துற நோக்கம் அல்ல, தாழ்ந்ததுன்னு சொல்லுவோம். மனுஷன் அதை விட தாழ்ந்து போய் அறிவிருந்து, அதாவது கீழ்த்தரமான வேலை என்று எடுத்தால் மிருகம் செய்யற கீழ்த்தரமான வேலைன்னு சொல்லுவோமே, அதாவது மிருகத்துக்கு அறிவு இல்லை, எனவே கீழ்த்தரமான வேலையெல்லாம் செய்யும் சொல்லுவோம். மனுஷன் அறிவிருந்தும் அதை விட கீழே போவான், மிருகம் செஞ்ச கீழ்த்தரமான வேலையை விட கீழே போவான். அதுதான் இங்க சொல்லவார். அப்ப அஸ்பல சாஃபிரின்னு சொல்றது மனுஷனுக்கு மட்டும்தான் ஏழு, மிருகத்துக்கு மேல அந்த நிலைக்கு தாழ்ந்து போவோம், மிருகத்துக்கு மேல. திரும்பி இப்ப அந்த அடுத்த வசனம் பாருங்க, இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத். என்னது? ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்தவர்களை தவிர, இல்லையா? ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்தவர்களை தவிர அடுத்த மனிதர்கள் தான் கீழே போ, ஆ கீழே போ. இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத். சரிதானே? கருத்து வழக்கு தானே? பிங்க நபிமார்களை தவிரன்னு சொல்லல, விளக்குதானே? முன்னுக்கு சொன்ன அந்த அந்த சத்தியம் பண்ணி சொன்னது, மனிதனை நான் மிகச்சிறந்த அமைப்பில் படைத்தேன். அப்ப ஆனா அவன் ஆ கீழ்நிலைக்கு இறங்கேல், மிக கீழே நிலைக்கு இறங்கவும் மேலும். ஆனா அப்படி இறங்க மாட்டாங்க இவங்க, கீழே போக மாட்டாங்க, அதே நிலையில இருப்பாங்க. அந்த நல்ல நிலையில அல்லாஹ் படைச்ச அதே இயற்கையான நிலையில அப்படியே இருப்பாங்க இவங்க. யார்? நபிமார்கள் மட்டுமல்ல. இந்த இல்லல்லதீன ஆமனு வாமனு சாலிஹாத் சொல்றேன். அங்க நபிமார்களை அல்லாஹ் காட்டினாலும் இங்க வரும்போது அல்லாஹ் படைச்ச அந்த உயர்ந்த நிலையை காப்பாற்றிக் கொள்வதற்கு இவங்களுக்கு கேளு அப்படின்னு சொல்றேன். இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத் சொல்றேன். சரியா? ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன், அவர்களுக்கு அறுபடாத கூலி உண்டு. அப்படியே என்னது? இப்படியே அல்லாஹ்வுடைய இந்த அல்லாஹ் படைச்ச அந்த இயல்பை அப்படியே காப்பாற்றி கொள்றது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு வேலை உண்மையில்.
நிறைய சிக்கலான ஒரு வேலை. எனவே அப்படி காப்பாற்றி கொண்டால் நிரந்தரமான கூலி, அறுபடாது, அது சொர்க்கம், நிரந்தரமான சொர்க்கத்தில் அவன் இருப்பான் அப்படி சொன்னதுதான் பலகும் அஜுருன் கைரு மம்னூன் அப்படின்னு சொன்னது. அப்ப இப்ப பாருங்க, அப்படி சொன்னதுக்கு பிறகுதான் ஃபமா யுகத்திபுக பாது பித்தீன் அப்படின்னு சொல்ற. இந்த நிலைமை இருக்கும் போது, மேல சொன்ன இந்த ரெண்டு மாறு நிலைமையும் இருக்கும் போது, மறுமை நாளை உம்மிடம் எது பொய்ப்படுத்தும் அல்லது மார்க்கத்தை எது பொய்ப்படுத்தும், மார்க்கத்தை எது பொய்ப்படுத்தும், இந்த ரெண்டு மாதிரியும் எடுக்கலும் மேல சொன்ன விஷயத்தை பார்த்தோம். அதான் இங்க குர்ஆன் சொன்ன பிறகுதானே மேல சொல்லியிருக்கிற விஷயத்தை பார்த்தால், அதாவது மனிதர்களை அல்லாஹ் ஆக உயர்ந்த நிலையில படைச்சான், ஆனா மனிதன் ஆக கீழே தாழ்ந்தும் போறான். ஆனால் இந்த பண்புள்ளாக்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அதன் அடிப்படையிலான நல்ல அமல்களை செய்பவர்கள் அப்படி தாழ்ந்த நிலை போக மாட்டார். அல்லாஹ் படைச்ச அந்த உயர்ந்த நிலையை காப்பாற்றிக் கொள்வார். அதுதானே. இப்படி ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார். இருந்தால் இப்படி ரெண்டு வகையான மனிதர்கள் இருந்தால் எப்படி மர்ம நாளை பொய்ப்படுத்தலும், சரியா? அல்லது எப்படி மார்க்கத்தை பொய்ப்படுத்தலும்? ரெண்டு மாதிரி கருத்து கொள்ளலும். ஒரே சொல்ல வச்சுட்டு தீன் என்ற ஒரே சொல்ல வச்சுட்டு ரெண்டு கருத்தையும் படுற மாதிரி அல்லாஹ் இங்க பாவிச்சு விட்டு இருக்கு. ஆனா அதே சொல்ல இப்படி பாவிச்சிருந்தா பல இடங்கள்ல வார மாதிரி இப்படி பாவிச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? யௌமுத்தீன் மர்ம நாள் வந்து ஒரு கருத்து தான் கொடுக்கும். ஃபமா யுகத்திபுக பஅது பியௌமித்தீன் சொல்லிருந்தா ரெண்டு கருத்து வராது, மறுபடியும் மட்டும் வரும். அந்த யௌம எடுத்து விட்டோடனே ரெண்டு கருத்து படுது. பல்லா அப்ப வேணுமெண்டே தான் யௌம எடுத்தி மர்ம நாளை மட்டும் கொடுக்கணுமெண்டா யௌமுத்தீன்னு சொல்றது, பியௌமுத்தீன் சொல்றது. பிறகுதானே இதை எடுத்துட்டோன்னே தான் இந்த ரெண்டு கருத்தும் படலாம். பட்டு ரெண்டு கருத்தையும் விலையும் கொண்டு பண்ணி விட்டுரு. இல்ல இல்ல அப்படி இல்லை, இது
அப்படி ஒரு கருத்து எடுக்க மாட்டேன்.
இல்ல அப்படி வரல, இங்க அப்படி இல்லை. இந்த எது பொய்ப்படுத்தும் கேட்டி, எதை வச்சு நீங்க மர்ம நாளை பொய்ப்படுத்த போறீங்க? இப்படி ரெண்டு கூட்டம் மீக்கிறீங்க. மர்ம நாளை போய் பொய்ப்படுத்தினத்துல கீழே போனாங்களா இல்லையா அதை சொல்லலை. இங்க சொல்லிக்கணும்டா ஈமானும் அமலு சாலிஹாத்தும் இருந்தா கீழ்த்தரமா போக மாட்டேன்.
இந்த அல்லதி போகுது எதுக்கு? லக்கத்து கலக்குன ரெண்டுக்கும் போகுதா இல்லாட்டி சும்மா வந்து
எது
ரெண்டு பேரையும் குறிக்குது அல்லதுங்கிறது.
அல்லதின்ற இல்லை,
அல்லதீன பன்மை தானே, பன்மை அல்லதீன முன்னுக்குள்ள குறிக்க தேவையில்ல, முன்னுக்குள்ள குறிக்கல. அல்லதீன அல்லதீன ஆமனு ஈமான் கொண்டவர்கள் தவிர
அல்லதின்ற விலங்குகள் படுத்துறது தானே.
இல்ல இல்ல இல்ல, விளங்கப்படுத்துறதுக்கு மட்டுமல்ல. பாருங்க, அல்லதுன்றது ரெண்டு மாதிரி வரும். ஒன்று விளங்கப்படுத்துறது, இன்னொன்று இப்ப உதாரணம் சொல்லுங்களேன், அல்லது ஜான்னு சொன்னோம். இப்ப என்ன கருத்து? வந்தவன், வந்தவன் என்று கருத்து. அல்லதீன ஆமனு ஈமான் கொண்டவர்கள் என்று கருத்து. விளங்கப்படுத்துறதுக்கும் வரும், அந்த கருத்தும் வரும், ரெண்டு கருத்தும் வரும். ஈனா அல்லதீனன்றது ஈமான் கொண்டவர்கள்,
பெயர் சொல் மாதிரி வரும். பெயர் சொல் மாதிரி வரும்.
பேர் சொல் மாதிரி வரும்.
சூரத்துல் பக்ராவுல மாதிரி அப்படி வரும்.
ஓ, அல்லதீன ஆமனு அந்த பின்னால வார வினை சொல்ல பேர் சொல்லாக்கி அல்லதீன சேர்த்து
வினைச்சொல்லோடு சேர்த்துன்னு பெயர் சொல் மாதிரி வரும்.
அந்த வினை சொல்ல சேர்த்து பேர் சொல்லாக்கி அதுக்கு பேரே அதுதான். இது சொல்றேன்டா பேரே சொல்லுவோம், அப்பா கொஞ்சம் லேசா விளங்கும். இதுக்கு அரபுலக்கணத்துல சொல்ற இந்த அல்லதிக்கு இந்த பேர் இஸ்முல் மௌசூல் சொல்றேன். இஸ்முல் மௌசூல் சொல்றேன். இணைக்கும் பெயர் சொல், இணைக்கும் பெயர் சொல், அதாவது இணைச்சி பேர் சொல்லாக்கிட்டோம். பின்னாடி இருக்கிற இந்த வினை சொல்லிக்கு தானே, இதை சேர்த்துடும், சேர்த்துடு பேர் சொல்
அல்லதி சரிபன் வந்த குடிக்கிறவன்.
குடிக்கிறவன் விளங்கர். அப்படியே அந்த அல்லதி
நிராகரிப்பவர்கள் சரி அல்லது கஃபரு
அல்லதீன கஃபரு, ஓ அல்லதீன கஃபரு. இப்போ குரான்ல வருது சூரத்துல் பக்கரா நீங்க பார்த்து இன்னல்லதீன கஃபரு நிராகரிப்பார்கள்.
நிச்சயமாக.
சவா உன் அலைஹிமா அந்தர்த்தம் அம்லம் துந்துரும், அவங்களுக்கு எச்சரிச்சா
இன்னல்லதீன ஆமனு வர ஈமான் கொண்டவர்.
கொண்டவர்கள். இப்ப யா ஐயுஹல்லதீன ஆமனு ஈமான் கொண்டவர்களே, முன்னுக்கு விளங்கப்படுத்த ஒன்றும் இல்லை. யா ஐயுஹல்லதீன ஆமனு ஈமான் கொண்டவர்களே,
கூடுதலா எந்த பிரயோகம் வரும்? கூடுதலாக குர்ஆன்ல இந்த பிரயோகத்துல இருக்குமா இல்லாட்டி
இல்ல ரெண்டும் கலந்து நிறைய, இதுவும் நிறைய வரும், விளங்கப்படுத்துறது நிறைய வரும். விளங்கப்படுத்துறது எப்படி? ஹுதல்லில் முத்தகீன் அல்லதீன யுமினூன பில் கைப். இப்ப விளங்கப்படுத்து முத்தகீன விளங்கப்படுத்துற சொல்லாது, சரியா?
கண்டுபிடிச்சிக்க மாற்றி வச்சது.
அது முன்னாடி இருக்கிற பெயர் சொல்ல வச்சு பிடிச்சு கொள்ள. உதாரணமா ஹுதல்லில் முத்தகீன் வந்துட்டு இதோட சேர்ந்து வருக அல்லதீன யுமினூன பில் கைப். இப்ப கண்டிப்பா இதை விளங்கப்படுத்துறது. முன்னால் ஒரு பெயர் சொல்லி இருந்து அல்லதி அல்லது அல்லதீன தான் விளங்கப்படுத்துறார். ஒன்றும் இல்லை முன்னால், ஒன்றுமே இல்லாம இதை மட்டும் போட்டு வினை சொல்ல போட்டிருந்தா இப்ப விளங்கப்படுத்துறாள், பேர் சொல்ல மாத்திரம். அது இன்னல்லதீன கஃபரும் மாறி அல்லது யா ஐயோ அல்லதீன ஆமனும் மாறி. அதுதான் இங்கேயும் அதுதான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்பவர்களை தவிர. அணுக சரியா? அப்படி பாப்பமே. இப்ப இந்த ரெண்டு கூட்டத்தாரும் இருக்கிறார் மனிதர்கள்ல. தீமை செஞ்சு தீமைக்கு காவல் காத்து தீமை பாதுகாவலனா இருந்த ஒரு குரூப் இருக்கு. சைத்தானை விட மோசமான ஒரு குரூப் ஒன்று இருக்கு. மொரா வசனம் அது அஸ்பல சாஃபிலி. இன்னொன்று இருக்குது அல்லதீன ஆமனு வாமனு சாலிஹா, அந்த அல்லாஹ் படைச்ச அந்த இயற்கை தன்மையை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். இது நல்லா வாழ்ந்துட்டு போறோம். இப்ப குர்ஆன் சொல்லுது, இப்படி இருக்கிற நேரம் எப்படி மர்ம நாளை நிராகரிக்க, என்ன நியாயம் உங்கள்கிட்ட மர்ம நாள் நிராகரிக்க, அல்லது மார்க்கத்தை நிராகரிக்க, ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த மார்க்கத்தை நிராகரிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன நியாயம்? இப்பதான் குர்ஆன் விஷயம் என்னன்னா, அதான் நீங்க கண்டிப்பா புரிஞ்சு கொள்ளணும். குர்ஆன் என்ன செய்யுமா, விரிவா விளங்கப்படுத்த மாட்டார். சரியா? அதான் உள்ள சிக்கல், விரிவா சொல்ல மாட்டார், இப்படி சுருக்கமா விட்டுட்டு போயிட்டு நாங்க புடிச்சுக்கொள்ளும். அதனால நான் சொல்றேன், குர்ஆனை விளங்கணுமா இருந்தா சரியான விரிந்த வாசிப்போண்டி தான் புடிச்சுக்கொள்ள. பொருளாதாரத்தையும் அரசியலையும் தத்துவத்தையும் அதையும் இதையும் நிறைய வாசிச்சிருந்தால் இருந்தால் சொல்ல வாரம் டக்குன்னு படும். சரி, கொஞ்சம் பட கஷ்டமாயி மேல குர்ஆன் அப்படித்தான் சுருக்கம் கூட சரியான மாதிரி நல்லா சுருக்கி சொல்லிட்டு போய் பொருத்தி பார்க்கணும். ரெண்டையும் பொருத்தி பார்த்து யோசிச்சு பார்த்தா தான் படும். நல்ல விரிவா சொல்றேன். சரியா? குர்ஆன் சொல்ற இத தீமையும் நன்மையும். சரியா? இது மனித உணர்வாகவே இருக்குது, மனித இயற்கை உணர்வு. முன்னாடி சொன்னார், இயல்பிலேயே மனிதன்ட்ட நன்மைகள் செய்யக்கூடிய ஆக உயர்ந்த நிலை போகக்கூடிய தன்மை இருக்கு. அதே மாதிரி கீழ்நிலை போகக்கூடிய தன்மையும் இருக்கு, கீழே போகக்கூடிய தன்மையும் இருக்கு. சரியா? இப்ப இந்த ரெண்டு மீக்கிற நேரம் கட்டாயம் மர்ம நாளும் மீக்கும். அப்ப இந்த இயல்புக்கு பதில் சொன்னதாக அமை. இயல்பு பதில் சொன்ன, அதாவது இந்த இயல்பு மறுமை நாளை வேண்டி நிற்கிறது தான் குர்ஆன் இங்க சொல்லுவார். இந்த தன்மை மனுஷன் இருக்கிற இந்த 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 உணர்வு மறுமை நாளை வேண்டி நிற்கிறது தான் நீங்க சொல்ல வர கருத்து. இன்னொரு மாதிரி சொன்னா, இத மனிதன் ஒழுக்க உணர்வு உள்ளவன். இது ஆக மோசமான தீமையை செய்கிற ஆக்கள்கிட்டே மிக்க. இப்ப கள்வர்கள் கூட்டம் ஒன்று வைங்களே, அவங்களுக்குள்ளாத ஒரு ஒழுக்க கட்டுக்கோப்போண்டி களவாருன்னா எப்படி பிரிச்சு கொள்ற, யாரு தலைவர் ஆயிக்கிற, தலைவர் கட்டாயம் கட்டுப்படணும், கள்ளனும் வச்சு நிற்ப. இந்த கள்ள கூட்டம் இயங்குறதுக்கு சில ஒழுக்க கட்டுப்பாடுகளை இந்தாக்கும், இல்லாட்டி இயங்க தானே. அப்ப இப்படித்தான் எல்லாம் பெரிய மாஃபியா குரூப் செய்யறதே தீமை. ஆனா அவனுக்குள்ளால ஒரு ஒழுக்க கோவை உண்டு.
இல்லாட்டி மனுஷனுக்கு வாழல. அதுதான் இயல்பு. மிருகங்கள் அப்படி இல்லை, ஒவ்வொன்றும் தனித்தனி தானே, அது ஆளுக்கு எப்படியோ வாழ்ந்துட்டு போய். அப்ப அந்த வகையில ஒழுக்க உணர்வை நாங்கள் எடுத்து பார்த்தோம், மனுஷன் இருக்கிற ஒழுக்க உணர்வை எடுத்து பார்த்தால் ஒழுக்க உணர்வும் பௌதீக உலகம் ரெண்டையும் ஒப்பிட்டா என்ன விளங்கும் தெரியுமா? இந்த மனிதன் இருக்கிற ஒழுக்க உணர்வுக்கு ஏற்ப பௌதீக உலகம் இல்லை. அதாவது பௌதீக உலகம் இடம் கொடுக்காது. மனுஷன் ஒழுக்க உணர்வு நல்லா விரிந்து படர்ந்து விளைவுகளை கொடுக்க இடம் கொடுக்காது. நாங்கள் வாழ்ற பௌதீக உலகம் அப்படி விளங்குதா? உதாரணமா நல்லா நன்மை செஞ்ச ஒரு மனுஷன், சமூகத்துக்காக தியாகம் செஞ்சு போராடி பெரிய வேலையெல்லாம் செஞ்சு வச்சு போன மனுஷன், இவனுக்கு எப்படி பிரசன்ட் கொடுக்க போறீங்க? கொடுக்கல. உலகத்துல கூடினா என்ன செய்யலாம்? மாலை ரெண்டு போடலாம், இல்லாட்டி கொஞ்சம் மெத்தியாலும் கொடுக்கல, ஒரு பிரசன்டோட கொடுக்கலாம். வேற என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்யலை. இன்னும் கொஞ்சம் ஒரு நூறு இருநூறு வருஷத்துக்கு வாழ வச்சு அவருக்கு நல்ல வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்கல, மேல அவன் செத்து போயிடுவாங்க ஒரு நாள். அதே மாதிரி ஒரு ரெண்டு லட்சம் பேரை கொண்டவன் என்ன செய்யலும்? அவனை ஒரு முறை தூக்கில ஏத்தலாம். ரெண்டு லட்சம் முறை கொள்ளையிலுமா கொண்டான். இப்ப ரெண்டு லட்சம் முழுக்க முறை கொள்ளாட்டி நியாயமும் இல்லை. அவன் ரெண்டு லட்சம் பேரை கொண்டீர். ஒரு ஒரு வீட்டில் புள்ளால ஒய்ஃபை எல்லாரையும் வச்சு எரிச்சு விட்டான்னு வைங்களேன், வீடு மறிச்சு புள்ளாரெல்லாம் எரிஞ்சிட்டு அவனுக்கு எப்படி தண்டனை கொடுப்பீங்க? அவனையும் அவனோட புள்ளைகளையும் ஒய்ஃபையும் கூப்பிட்டு இதுல போட்டு எரிச்சு விட்றா. அப்படி இல்லை, உலகத்தில் அப்படி ஒரு சட்டம் ஒன்று இல்லை. அவனை மட்டும்தான் கொள்றான். அவன் எத்தனை முறை கொள்ளையிலும் ஒரு முறை கொள்ளையிலும் கொண்டோன்னே செத்து போயிடுவான். அவன் கொஞ்சம் பேர் மேலே சித்திரவாதம் செய்யலும். அது எவ்வளோ காலத்துக்கு ஒரு நாள் அவன் கொஞ்சம் கூடினா சித்திரவா ஆழ்பித்து செத்து போயிடும். அப்ப இந்த பௌதீக உலகு இடம் கொடுக்காது தண்டனைக்கோ இதுக்கும் இடம் கொடுக்காத காரணமாக்குள்ள பிரச்சனை என்னன்னா எனக்கு ஒழுக்க உணர்வு நல்லா வேலை செய்யாது. அதே மாதிரி கண்டுபிடிச்சா தானே தண்டனை கொடுக்குற. பௌதீக உலக ஒழுங்குப்படி தப்பவும் மேலும் தப்பும் மேலும் தானே, தப்பும் மேலும். என்ன போலீஸை போட்டாலும் எந்த இராணுவத்தை போட்டாலும் எல்லாருக்குமே காசு கொடுத்து வாங்கி தப்பிரு. இதுதான் உலக ஒழுங்கு. ஆனா மனுஷன் உள்ளம் என்ன செய்யும்னா இது மனுஷன் உள்ள ஏற்றுக்கொள்ளாது. அப்போ இவனுக்கு எப்படியும் தண்டனை கிடைக்கத்தான் ஓணும் மனுஷ உணர்வு சொல்லி சொல்லி அதுதான். எனவே அந்த வகையில மனிதன் இயல்பாக கேட்கிறான் இன்னொரு உலகம் ஒன்று ஓடும். நீங்க பார்த்தீங்களா எங்க சில நேரம் மோதுல ஒரு சின்ன ஒரு புத்தகம் ஒன்றைக்கு மரணத்துக்கு பின்னன்னு சொல்லி இப்படி ஒரு புத்தகம் இருக்கு மோதுது. இதை வாசிச்சா சரி, இந்த ஆயத்துக்கு தப்சீர் தானே மரணத்துக்கு பின் அவர் சொல்ற இந்த கருத்து தான். இப்ப நாங்க சொன்ன கருத்து தான் சொல்றோம். இந்த ஆயத்தை அவர் காட்டல, இந்த ஆயத்தை சொல்லல, ஆனாலும் இதுதான் அவர் சொல்ற. அதாவது மனுஷன் இயல்பாக ஒழுக்க உணர்வு உள்ளவன், அதை மறுக்கல யாருக்கு. அந்த ஒழுக்க உணர்வு இந்த பௌதீக உலகம் அந்த ஒழுக்க உணர்வு நல்லா வியாபித்து படர்ந்து போற அளவுக்கு வேலை செய்யாது.
ஒழுக்க உணர்வுக்கு ஏற்ப பௌதீக உலகம் இல்லை. ஒழுக்க உணர்வுடைய சட்டங்கள் வேற, பௌதீக உலக விதிகள் வேறு. ரெண்டும் ஒன்று கொண்டு ஒத்துழைக்க. மனிதன் ஒழுக்க உணர்வு சில சட்டங்களை சொல்லும், பௌதீக உலகு வேற சில விதிகளோடு இயங்கும். ரெண்டும் ஒன்று கொண்டு ஒத்துழைக்க. மறுமையில ஒழுக்க உணர்வுக்கேற்ப விதிகளும் இங்கு. லாயமுத்து ஃபீஹா வலா யஹ்யா, நரகத்துக்கு போனால் சாக மாட்டான். இப்போ கொடுத்து கொடுத்து ஈக்கலும் ரெண்டு லட்சம் பேரை கொண்டா ரெண்டு லட்சம் முறை கொடுக்கல தண்டனை, அப்படித்தானே? அப்ப அந்த நிலைமை உலகத்தில் இல்லை, அப்படியான ஒழுங்கு உலகத்தில் இல்லை. சரியா? அதைத்தான் அல்லாஹ் ஃபமா யுகத்திபுக பாது பித்தீன் சொல்ற. எனவே எப்படி நிராகரிக்கலும் உனைட்டு ஒழுக்க உணர்வுக்கு உண்ட உள்ளமே கேட்கு, மர்ம நாள் ஒன்றோடும் உள்ளமே கேட்கு, இயற்கை உணர்வே சொல்லு. அப்ப எப்படி நிராகரிக்கலும் சொன்னதுதான். ரெண்டாவதுக்கு வருவோமே. இந்த சொல்லுக்கு அடுத்த கருத்து எடுத்த இது மார்க்கம், தீன். அந்த சொல்லுக்கு ஒரு கருத்து இது, ஒரு கருத்து இது. மர்ம நாண்ட கருத்து சரி, மார்க்கம் எடுத்து பார்ப்போம். அப்ப எப்படி பொருந்தும் பாருங்க. இப்ப அந்த மேலுள்ள வசனத்தோட சேர்த்து பார்த்தா தான் அந்த கருத்து வரும். இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத், இவர்களை தவிர அர்த்தம் கீழே போயிடுவாண்டி. அப்ப இவங்களுக்கு தான் என்ன செய்யலும், அந்த இயற்கை அமைப்பு அப்படியே காப்பாத்தேன். ஈமான் கொண்டு நற்சமல் செய்கிறவர்களுக்கு தான் அல்லாஹ் அமைச்சு வச்சிருக்கான் உள்ளத்துல நன்மையை நாடுற உணர்வு, அந்த உணர்வு அப்படியே காப்பாற்றலும் ஈமானும் அதை ஒட்டிய செயல்களும் இருந்தார். பரிந்து என்ன வழங்குது? மார்க்கம் இயற்கையோடு ஒத்து போகும். மனுஷ இயல்பு வளர அல்லது பாதுகாக்க இந்த மார்க்கம் தான் பொறுத்தண்டு வழக்கு. அப்ப எப்படி மார்க்கத்தை நிராகரிக்கல? ரெண்டு மாதிரி அல்லாஹ் சொல்ல வாரண்டா, குர்ஆன் சொல்ற குர்ஆனுடைய கருத்தை ரெண்டு மாதிரி நிறுவேல். ஒன்று, மனிதர்கள் இந்த ரெண்டு ஜாதி ஆக்களும் இருக்கிறதுனால கட்டாயம் மறுமையோடு தேவை. இன்னொரு பக்கத்தால மனுஷனுக்கு இயல்பா அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த ஒழுக்க உணர்வை அப்படியே காப்பாற்றணுமாக இருந்தால் குர்ஆனுடைய சட்டங்கள் அமுலாகும், குர்ஆன் சொல்ற கருத்துக்கள் நடைமுறைக்கு வரும். அப்ப மனுஷன் காப்பாத்தேலும் நல்ல மனுஷன்கள் அப்பதான் வரும். அப்படி இல்லாமல் போனால் நல்ல மனிதர்கள் வார சரி கஷ்டம். என்ன நடக்குமெண்டா, ஆக மோசமான மனிதர்களோட கையில உலகத்துல அதிகாரம் வைத்து போனா எல்லாம் சீரழிச்சு போகும். நல்லவனா வாழ பார்க்கிறவனுக்கு வாழையெல்லாம் போகும்.
சரியா? அதுதான் நீங்க சொல்ல வர கருத்து. அப்ப இதை இதை விளங்கணும்டா என்ன செய்யணும்டா, குர்ஆனுடைய சட்டங்களையும் மனுஷன் இயக்க உணர்வையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கணும். பார்த்தா நல்லா படும். மனுஷன் இயக்க உணர்வோடு அப்படியே குர்ஆனுடைய வசனங்களும் இல்லை குர்ஆனுடைய சட்டங்களும் ஒத்து வருகின்னு வரும். நீ அது ஒரு மிச்சம் விரிவான ஒரு பகுதி, அதை நாங்கள் எடுத்து என்ன பார்க்கலாம். இதுக்கு ஒரே வழி என்னது, குர்ஆன்லையும் சுன்னாலையும் வார சட்டங்கள், திரும்ப வழிகாட்டல்கள், சட்டங்கள் மட்டுமல்ல பொதுவான வழிகாட்டல், இதெல்லாம் எப்படி மனித உள்ள உள்ளத்துள்ள உணர்வுகளோடு ஒத்து வருது பார்ப்போம். பார்த்தால் குர்ஆன் இங்க சொல்லுது அதுதான் ஒத்து வரும். உண்மை மனுஷன் ஒழுக்க உணர்வோடு மனிதன் இயல்போடு ஒத்து வரக்கூடியது குர்ஆனுடைய சட்டங்களும் சுன்னாவுடைய சட்டங்களும் வழிகாட்டல்கள். பதிலிருந்து விளங்குது இந்த மார்க்கத்தை பின்பற்றுறதுதான் சரின்னு விளங்கு. இப்ப யார் மறுக்கல மார்க்கத்தை நல்லா கேட்க. மற்ற குர்ஆன் அல்லாத சட்டங்கள் பெரும்பாலும் மிக பெரும்பாலும் மொத்தமா அல்ல மிக பெரும்பாலும் மனித இயல்போடு ஒத்து வராது, முரணாத்தை. அப்ப இந்த அஸ்பல சாபலின்னு தான் நிறைய தோன்றும். சரியா? வேற வேற சட்டங்களை அமுல் நடத்தினால வந்த விளைவுகளை பார்த்தால் விளங்கும் எப்படி அந்த விளைவுகள் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி. மனிதர்கள் இயற்றிய சட்டங்கள், மனிதர்கள் கண்டுபிடித்த கொள்கைகள் அமுல் நடத்தி பார்த்தோன்னே விளைவுகள் எப்படி வந்தது நாங்க பார்த்தா. இப்ப ஜனநாயகம் நெருங்களே, ஜனநாயகம் உண்மையில நல்ல ஒரு கொள்கை, ஆனா மனுஷ இயல்பு புரிஞ்சு கொள்ளாதன் காரணமாக ஜனநாயகத்தை வச்சே விளையாடுறாக்கள் நிறைய பேர் ஆச்சு. அப்படித்தானே? ஆக பெரிய சர்வாதிகாரி அப்ப அவனும் ஜனநாயகன் சொல்லி சொல்லி சர்வாதிகாரியா இருந்துட்டு அப்படித்தானே? மனுஷன் இயல்பை செருவாண்டி அவனோட ஜனநாயகமா வேலை செஞ்சாதான் ஒழுங்கா போகும். அப்படி இல்லாட்டி மனுஷன் இயல்பை செருவாண்டாம ஜனநாயகம் என்ற கருத்தாக மட்டும் நின்றால் சரி வராது, நடைமுறையில் சாத்தியம் இல்லாம போகும், குழப்பமா தான் இருக்கும். அப்ப அதைத்தான் குர்ஆன் இங்க சொல்லவார். அப்படி இருக்கும்போது ஃபமா யுகதிபுக பாது பித்தீன், கடைசி வசனம் இந்த ரெண்டு கருத்தோட மொத்து போற மாதிரி அமைஞ்சிருக்கு. பாருங்களேன், கடைசி வசனத்துல எப்படி அலைசல்லா பி அஹ்கமில் ஹாக்கிமீன்,
ஆ இந்தியா கேள்விக்குரிய
ஓ கேள்விக்குறி,
லைசன்ஸ்
கேள்விக்குறி, அதோட ஆச்சரியக்குறி இல்லையா? இருக்குதுன்னு சொல்றது உறுதிப்படுத்துறது அலைச சொல்ற இல்லையான்னு கேட்டா ஓ ஈக்கிறான் ரெண்டு கருத்து தானே அது. அந்த கருத்தை இந்த உறுதிப்படுத்த சொன்னது. அல்லாஹ் மிகவும் உயர்ந்த தீர்ப்பு சொல்போன்னு மட்டும் சொல்லாம அப்படி இல்லையா கேட்டு விஷயத்தை உறுதிப்படுத்துவது. அப்ப இந்த ஆயத்தை எப்படி தொடர்படுது முன்னால நாங்க பார்த்தால், இப்ப மர்ம நாள் ஒன்று இருந்தால்தான் இந்த கருத்து சரி, அல்லாஹ் மிகச்சிறந்த தீர்ப்பாளன் வர. மர்ம நாள் இல்லாட்டி அல்லாஹ் மிகச்சிறந்த தீர்ப்பாளன் இல்லை, எல்லாம் குழப்பம் உலகத்துல. மனித சமூக வாழ்க்கையில அல்லாஹ் ஒரு நல்ல நீதியார நல்லன்னு பற்று மர்ம நாள் இல்லாட்டி. அல்லாஹ் சொல்ல வந்த இந்த ரெண்டு வகையான தீமையும் நன்மையும் செய்யக்கூடியவன் இருக்கிற நேரம் மர்ம நாள் ஒன்றையும் சேர்த்து பார்த்தா தானே அல்லாஹ் மிகச்சிறந்த தீர்ப்பாளன் விளங்கும். சரியா? அதான் நீங்க சொன்ன கருத்து. அந்த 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 இதோட சேர்த்தார், மர்ம நாள் கருத்தோட சேர்த்தார், தீன் என்ற சொல்லுக்கு மர்ம நாள் கருத்து சேர்த்தார். திரும்ப தீன் என்ற சொல்லுக்கு மார்க்கம் சொல்ல சொல்லுங்களேன், அப்பவும் இந்த கருத்து பொருந்தும். அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் மனித இயல்பு நல்லா தெரியும். மனித இயல்பு என்னன்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு தான் மிகச்சரியா தெரியும். எனவே அல்லாஹ் சொல்ற தீர்ப்புகள் தான் சரியா மனுஷ இயல்போட ஒட்டி வரும். அதான் அலைஹிஸ்ஸலா பிஅஹ்கமில் ஹாக்கிம். ஒரே சொல் தான் ரெண்டுக்கும் பொருந்தும். சரியா? அப்ப எனவே இந்த இந்த சூரா என்ன செஞ்சுன்னா ஒரு சொல்ல வச்சிருந்து ரெண்டு பக்கத்தையும் கொண்டு வந்து, சொல்ல ஒன்றுதான், அந்த சொல்ல வச்சிருந்து முன்னால் இருக்கிற கருத்துக்கு ரெண்டு கருத்தையும் கொடுத்து, ரெண்டையும் கொடுக்கலும் பின்னாலேயும் ரெண்டையும் கொடுக்கலும். சரியா? ஆனா கடைசியா ஒன்று சொல்லி முடிப்போம். நாங்க சொன்ன இந்த தீன் என்ற சொல்லுக்கு மார்க்கம் இல்ல மர்ம நாள் என்ற கருத்தை தான் மிக அதிகமான தப்சீராசிரியர் கொடுத்திருக்கிறார். மர்ம நாள் என்ற கருத்து தான் கொடுத்திருக்கிறார் நிறைய பேர். சரியா? ஒரே ஒரு ஆள் மட்டும் சேகர்ஜாலி மட்டும் என்ன செஞ்சாருன்னா மார்க்கம் என்ற கருத்தையும் கொடுத்தார். கொடுத்து இப்ப இப்படி விளங்கப்படுத்திட்டார். இப்ப நான் சொன்ன மாதிரி அதுவும் அழகா பொருந்து, நல்ல அழகா பொருந்து, எந்த விதமான முரண்பாடும் இல்லாம மார்க்கம் மர்ம நாள் சொல்ற கருத்து எவ்வளவு அழகா பொருந்துதோ அதே மாதிரி அழகா இருக்கும் பொருந்து. இப்ப நான் சொன்ன மாதிரி பொருந்து தானே. முன்னால் சொன்ன இல்ல அல்லதீன ஆமனு, அவங்க தான் அல்லாஹ் இயற்கையை காப்பாற்றிக் கொள்வார்கள், அஹ்சனு தக்வீம் அதை காப்பாற்றிக் கொள்வார்கள். எனவே எப்படி மார்க்கத்தை மறுக்கல்? அதே மாதிரி அல்லாஹ் சட்டம் சொல்வதற்கு அல்லாஹ் தானே மிச்சம் உயர்ந்தவன், மனுஷ இயல்பை தெரிஞ்சவன் என்றதுக்கும் நல்லா பொருந்தும். அது சேகர் கருத்து. நான் வாசிச்ச மட்டும் அவர் மட்டும்தான் சொல்லிக்கிறார். மற்ற எல்லா தப்சீராசிரியரும் மார்க்கம் மட்டும் சொல்லிட்டு விட்டார். இவர் இந்த மார்க்கம் அல்ல மர்ம நாள்னு சொல்லிட்டு விட்டாங்க. இவர் மர்ம நாளை மட்டுமல்ல, இது மார்க்கத்தையும் குறிக்கலும் இந்த சொல் அதுவும் பொருந்தும், எல்லா வசனம் கூட சேர்த்து பொருந்தும் சொல்லிக்கிறார்.
ஷேக் கசாலி பிறகு வந்து இஸ்லாமிய சிந்தனை
அது அப்புறம் இதுவரை யாரும் சொன்னா தெரியல. ஜெகதாலி மூத்தா கிட்ட அலின புத்தகம், கடைசி அலின புத்தகம் அதெல்லாம் சொல்லிட்டு போனார்.
அது அது பிறகுள்ள இஸ்லாமிய அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தெரியும்
போயினி அது அது சாதாரண.
கூடுதலாக.
ஓ அதை மறுக்க மாட்டாங்க, ஆள் சரியான பெரிய மனுஷன் தானே, அதுல மறுக்க. ஆ இல்லை மூத்தாயக்கும் காலம் ஓ கடைசியில், அதாவது சென்ற நூற்றாண்டு லாஸ்ட் ஒரு ஆறேழு வருஷமே. ஓ ஓ ஓ இப்போ ஆறேழு வருஷம் தான் இருக்கும், சின்ன ஒரு காலம் தான். இந்த சொல் இந்த கருத்து பொருந்தது அழகா, மர்ம நாள் சொல்றது போலவே அதே மாதிரி பொருந்தும். அப்ப அதனால ரெண்டு கருத்தையும் நாங்கள் இந்த ஆயத்துக்கு கொடுக்கோம்.